பேரன்பு கொண்ட சொந்தங்களே யாவருக்கும் வணக்கம். ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு நண்பர் வந்து கைபேசி வழியாக அழைத்து ஒரு சந்தேகம் கேட்டார். என்ன சந்தேகம் அப்படின்னா, சகோதரர், என்னுடைய தகப்பனார் வந்து அவருடைய சொத்துக்களை எனக்கு வந்து உயில் எழுதி தரேன்னு சொல்கிறாரு. நான் உயில் எழுதி வாங்கிக்கிறது எனக்கு சேஃபா, இல்லை வேறு வகையில் நான் வந்து அந்த சொத்தை எப்படி நான் வாங்குறது, அது எனக்கு எப்படி சேஃபாக நான் வந்து அதை பண்ணிக்கிறது, உயில் எழுதி வைக்கிறது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டார். உயில் எழுதி வைக்கிறது சரியா தவறா அப்படின்னு நம்ம சொல்கிறத விட உயில்ங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. உயில் அப்படின்னா ஒருத்தர் சுயநினைவோடு இருக்கும்போது அவர் சுயமாக சம்பாதித்த சொத்தை, அதாவது குறிப்பாக அவர் பேரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் தன்னுடைய உறவினர்களுக்கு எழுதி கொடுப்பது தான் உயில். இந்த உயில் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த உயில் வந்து செல்லுபடி ஆகாது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உயில் என்பது நடைமுறைக்கு வரும். இந்த உயில் ஏன் எழுதுகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய மகன் வந்து சரியான நடைமுறையில் நடக்கலை அப்படிங்கிற போது என்னுடைய சொத்துக்களை என் மகன்கிட்ட கொடுத்துட்டா என் மகன் வந்து அதை விற்று வேறு வழியில் ஏதாவது செலவு பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது அப்படின்னா, என்னுடைய பேர பிள்ளைகள் வந்து மைனராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரில் வந்து நான் வந்து எழுதி வச்சிடலாம். என்னுடைய சொத்துக்கள் வந்து என்னுடைய பேரன் இப்போ 2 பேர் இருக்காங்கன்னா அவங்க பேரை போட்டு என்னுடைய வாழ்நாள் முடிந்ததுக்கப்புறம் இந்த சொத்துக்கள் இவர்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உயிரோடு இருக்கும்போது நான் எழுதி வச்சிருந்தேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சொத்தை என் பிள்ளையோ இல்லை என் சம்மந்தப்பட்ட நபர்களோ நான் உயிர் எழுதி வச்சுட்டு அந்த சொத்தை யாருனாலும் எதுவுமே பண்ண முடியாது. ஆகவே ஒரு சேஃப்டிக்காக தான் அந்த உயிலை வந்து உயில் அப்படிங்கிற ஒரு பத்திரத்தை வந்து எழுதுது. இதுதான் காரணம். அதே மாதிரி ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது அந்த உயில் பத்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி எழுதிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரம்பரை சொத்து இருக்குல்ல, இந்த பரம்பரை சொத்தை வந்து ஒருத்தர் உயில் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உயில் எழுதி வைக்க முடியாது. இப்போ பரம்பரை சொத்து எங்கள் தாத்தா இருக்கார், எங்கள் தாத்தா பேரில் இருக்கக்கூடிய சொத்தை பேரனாகிய நான் யாருக்காவது உயில் எழுத முடியுமானா கண்டிப்பாக முடியவே முடியாது. அதே மாதிரி எங்கள் அப்பா இருக்காருன்னா எங்கள் அப்பாவுடைய சொத்தை நான் வந்து யாருக்காவது உயிர் எழுதணும்னு நினச்சேன்னா முடியவே முடியாது. எங்கள் அப்பாவுடைய சொத்தை என் பேருக்கு மாற்றினதுக்கப்புறம், எங்கள் தாத்தாவுடைய சொத்தை என் பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் வேணால் என்னுடைய உறவினர்களுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்யலாம்னா உயில் எழுதி வைக்கலாம். இதில் மாற்று கருத்துக்கு எதுவும் கிடையாது. என் பேரில் சொத்து இருக்கணும், அப்படிப்பட்ட சொத்தை தான் நம்ம உயிலாக எழுதி வைக்க முடியும். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அண்ணன் தம்பி 2 பேர் இருந்தாங்க, அண்ணன் தம்பி 2 பேருக்கு சேரக்கூடிய பங்கை வந்து ஒருத்தரே அபகரித்து எடுத்துக்கிட்டார். அதாவது எங்கள் தாத்தாவுடைய சொத்தை எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் கூட பிறந்தவங்களா இருக்காங்க அப்படிங்கிற போது எங்கள் சித்தப்பார் வந்து எங்கள் அப்பாவை ஏமாற்றி எல்லா சொத்தையும் எடுத்துக்கிட்டாரு. ஆகவே அப்படி எடுத்த சொத்தை வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் உயிர் எழுதி வச்சா அதை கேன்சல் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, அது உங்களுடைய பரம்பரை சொத்து அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு உங்கள் தகப்பனாருக்கு சேரக்கூடிய ஒரு சொத்தையும் சேர்த்து தான் அவரும் தன் பேருக்கு பட்டா மாற்றி அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உயிர் எழுதி வச்சிருந்தார் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம வந்து பரம்பரை சொத்துக்களை நம்ம உயில் எழுதி வைப்பதற்கு நம்மளுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. ஒரு சம்பவம் எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா, ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கு ஆண் குழந்தைகள் கிடையாது, 2 பெண் குழந்தைகள் அந்த பாட்டிக்கு. அந்த 2 பெண் குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க மூத்த மகளை தான் அதிகமாக வந்து அந்த பாட்டி ரொம்ப நேசிச்சிருக்காங்க. அந்த பாட்டி பேரில் எக்கச்சக்க சொத்து. அப்போ அந்த பாட்டி தன் மகள்கிட்டையுமே அந்த சொத்தை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லாமல் அந்த மகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆண் குழந்தையும் 4 பெண் குழந்தையும், ஆக மொத்தம் அந்த பாட்டிக்கு 7 பேர பிள்ளைங்க. மூத்த மகளுக்கு, ரெண்டாவது மகளுக்கு கிட்டத்தட்ட வந்து அது பேர பிள்ளைங்க பேத்திகள்லாம் இருக்காங்க. இருந்தாலும் இந்த பாட்டி வந்து அதிகமாக வந்து நேசித்தது மூத்த மகளை. ஆகவே மூத்த மகளை நேசித்தாலும் மூத்த மகளுக்கும் சொத்தை கொடுக்க விரும்பலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அந்த பாட்டி, 7 குழந்தைங்க மூத்த மகளுக்கு இருக்கான்னு சொல்லி இந்த 7 குழந்தைங்களில் 3 பேர் ஆண் பிள்ளைங்க, 4 பேர் பெண் பிள்ளைங்க. இந்த பாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா பெண் பிள்ளைங்களை பூரா ஓரமாக ஒதுக்கிட்டு இந்த 3 ஆண் குழந்தைகளுக்கும் தன்னுடைய சொத்தை உயிரை எழுதி வைக்கிறாங்க. தன்னுடைய மூத்த மகளை கார்டியனாக போட்டு என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே இவங்க வந்து மைனராக இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரையும் எழுதிட்டாங்க. இந்த பேரனோட பேர் இது, வயசு இத்துன்னு, இந்த பேரனோட பேர் இது, வயசு இத்துன்னு அப்படின்னு எழுதிட்டு, என்னுடைய காலத்திற்கு பிறகு இவங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்த சொத்தை நீ ஒப்படைச்சிரு, அவங்க வந்து மேஜர் ஆனதுக்கப்புறம் அவங்க சொத்தை ஒப்படைச்சிரு, அது வரைக்கும் நான் அந்த சொத்துக்கு உன்னை கார்டியனாக போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மகளுக்கு வந்து அந்த உயிலை வந்து எழுதி வச்சாங்க. அவங்க பேரங்கள்லாம் பின்னொரு நாள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 50 வயசு 40 வயசு இப்படி ஆகிட்டாங்க பேரங்கள்லாம், அவங்கள எனக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அந்த உயிலை வச்சு தன்னோட பாட்டியோட சொத்தை வந்து அவங்க பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பாட்டிக்கு சொந்தமான சொத்து, அந்த பாட்டிக்கு ஏகப்பட்ட ரிலேட்டிவ் இருந்தாலும் அந்த பாட்டி பர்டிகுலராக யாரை விரும்புனாங்களோ யாரை நேசித்தாங்களோ அவங்களுக்கு அந்த சொத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. பிற்காலத்தில் அந்த எல்லா பேர குழந்தைங்களும் சேர்ந்து எல்லா பேரம்பத்திங்களும் சேர்ந்து அவரை திட்டினாலும் கூட, அவங்க பாட்டியை திட்டினாலும் கூட அவங்க மனசில் இருந்த ஒரு விருப்பத்தை அழகாக நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க. அதையும் அவங்க வாழ்நாள் வரைக்கும் அந்த சொத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. செத்ததுக்கப்புறம் என் சொத்தை என்ன வேணாலும் பண்ணிக்கிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி சொத்தை எழுதி வைப்பாங்க. அப்படித்தான் எண்ணற்ற உறவுகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, உயிர் எழுதுறதுக்கு நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உயிரோடு இருக்கும்போது ஒரு சொத்தை நம்ம தானப்பத்திரமாவோ இல்லை பிள்ளைங்களுக்கு நம்ம சொத்தை கொடுத்துட்டோம்னாவோ நம்மளை கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்னா நம்ம வந்து நடுத்தருவில் போயிடுவோம். ஆகவே நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சொத்தை உனக்கு உயிர் எழுதி வைக்கிறேன்னு எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறம் சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, உயிரை மாற்றி எழுதிடுவாங்க. அப்போ சொத்தை வாங்கி கொண்ட பிள்ளைகளுக்கு என்ன எண்ணம் தோணும் அப்படின்னா, நம்ம சரியாக கவனித்தா மட்டும்தான் இந்த சொத்தை நம்ம பாதுகாக்க முடியும், ஆகவே நம்ம பேரண்ட்ஸை சரியாக கவனிப்போம் அப்படின்னு கவனிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூ நம்ம பார்க்குறோம். பேரண்ட்ஸ்கிட்ட சொத்தை எழுதி வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸை நடுத்தருவில் விட்டுறாங்க. எண்ணற்ற கேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செய்தித்தாள்கள் வாரத்துக்கு ஒரு செய்தி அந்த மாதிரி வந்து வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம நடைமுறையில் இல்லாமல் உயில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இன்றைக்கி வீடியோவில் அப்படின்னு நினைக்கிறேன். உயிரோடு இருக்கும்போது அந்த உயில் செல்லுபடி ஆகாது, இறந்ததுக்கப்புறம் தான் அது நடைமுறைக்கு வரும். அதுவும் தன்னுடைய சொத்தில் தன்னுடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்தை மட்டும்தான் உயில் எழுதி வைக்க முடியும். அதுவும் அந்த உயிலை எத்தனை முறை வேண்டாலும் உயிரோடு இருக்கும்போது மாற்றி எழுதிக்க முடியும், யாருக்கு வேணாலும் மாற்றி எழுதிக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த உயிலை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வந்து அவங்க யாருக்கு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு எழுதி வைப்பாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து இந்த உயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக பரம்பரை சொத்தை, என்னோடய தாத்தா சொத்து, என்னுடைய பாட்னார் சொத்தை பட்டா அவங்க பேரில் இருந்துச்சுன்னா நான் உயில் எழுதி வாரிசு அப்படிங்க நிரூபித்தாலும் நான் உயில் எழுதி வைக்க முடியாது. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. உறவுகள் தெரிந்து கொள்ளுங்கள். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் கேளுங்க. மேலான உங்களுடைய கருத்துக்களுக்கு தகவல் தெரிவிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.